ஐவஸ் சம்னத் CapitalMart. So இன்னைக்கு வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாத மார்க்கெட் மாதிரி தான் இருந்தது. இந்த ஜியோ பொலிட்டிக்கலி சாட்டர்டே சண்டே ஒரு பெரிய அளவில் நியூஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதற்கான ரிஃப்ளெக்ஷன் எதுவுமே மார்க்கெட்டில் இல்லை. ஸோ ஒரு அப்படியே ஒரு டல்லாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து மார்க்கெட்டின் ஓவரால் டைரக்ஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன நியூஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ரியாலிட்டி வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. என்னதான் வந்து ஓவரால் மார்க்கெட் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா கூட வந்து ரியாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து வர்ற 17ஆம் தேதி நம்ம எப்படி நம்ம ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி நம்ம இந்தியாவுக்கு இருக்கு இல்லையா, அதே மாதிரி அந்த யூஎஸ் ஃபெடரல் ஃபெட்டுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் எதிர்பார்ப்பாங்க, கட் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ட்ரம்ப் பயங்கர ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தா, அப்படி எப்படியாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண இல்லைன்னா 1 இயர் வைக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த ஃபெட் ஷேரையே வந்து சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து அந்த 17ஆம் தேதி இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு இருக்குது. ப்ராப்ளி வந்து குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எத்தனை பேசிஸ் பாயிண்ட் குறைக்கிறாங்கன்னு தெரில. அது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வாக எதிர்பார்க்கப்படுது. அப்புறம் வந்து L&T ஒரு நியூஸ் என்னன்னாக்கா, புல்லட் ட்ரெயினுக்கான ஒரு ட்ராக் அமைக்கிற பணி, அதாவது மும்பையிலேருந்து அகமதாபாத்துக்கு கிட்டத்தட்ட 5000 குரோர்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி எல்லாம் நியூஸஸ் வரும்போது வந்து அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து நல்ல செமைய ஆட்டம் போடும். ஆனால் இது வந்து எந்த ஒரு ஆட்டமே போடாமல் இருந்தது. இது எப்படின்னாக்கா, சரக்கு அடிக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு காரணம் வேணும். கேட்டால் சந்தோஷமாக இருக்கிறான்பா, இல்லைன்னாக்கா வந்து சோகமாக இருக்குது அதனால தண்ணி சரக்கு அடிக்கிறேன் அப்படிமா. அது மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் வந்து எப்படியா கண்ணா பின்னான்னு ஏறத்துக்கு ஏதோ ஒரு இறங்குறதுக்கோ ஏறத்துக்கும் இறங்குறதுக்கு ஏதோ ஒரு நியூஸ் வேணும். அப்படி ஒரு நியூஸ் வந்து கூட வந்து ஏன் இது வந்து எந்த ஆட்டமும் போடலை அப்படின்னு பார்த்தோம். சில டைம் நடக்கும். காரணம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய கைகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆட்டம் ஆல்ரெடி ஆடி முடிச்சிருப்பாங்க. ஸோ நியூஸ் வந்தோன்னே அது உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்தது. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக, ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே வந்து ஷேர் மார்க்கெட் வந்துட்டாலே வந்து நம்ம வந்து ஒரு ட்ரேடராக இருந்தாலும் சரி, இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே, ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம வந்து நிறைய டைம் கொடுத்து தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு 2 கிளிக் வந்து நிஜமாக எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ரைட்டா? சரி, ஃபர்தராக வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி Nifty வந்து ஜஸ்ட் -44 பாயிண்ட் வந்து மைனஸில் இருந்தது. பெரிய அளவு மைனஸ் கிடையாது. அதே மாதிரி லார்ஜ் கேப் வந்து ஜஸ்ட் ஒரு 11 பாயிண்ட் மைனஸ். ஸோ இது ரெண்டுமே இந்த கதி அப்படின்னாக்கா மிட் அண்ட் ஸ்மால் மைக்ரோக்கு வந்து ஓரளவு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது.
அது வந்து நம்ம அந்த சார்ட்டில் பார்க்கலாம். பட் இது ரெண்டுமே சிங்க் ஆகலை. யூஸ்வலாக வந்து அந்த ஒரே டைரக்ஷனில் இருக்கணும். ஸோ லார்ஜ் கேப் ஒரு டைரக்ஷன்லேயும் வந்துட்டு மற்ற இதில் இன்னொரு டைரக்ஷனில் இருக்க மாதிரி இருக்குது. ஹோப்ஃபுல்லி எகெயின் வந்து நாளைக்கு வந்து லார்ஜ் கேப் வந்துட்டு அப்சைடு வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். பார்ப்போம். ஸோ இன்றைக்கி பேங்க் வந்து 78 பாயிண்ட் வந்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. 55,000 வந்து நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி அதை வந்து டச் பண்ணியிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். அநியாயத்துக்கு Nifty ஐடி பாருங்க, 0.05 பாயிண்ட் எவ்வளோ பெரிய முன்னேற்றம் பாருங்க. பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது மார்க்கெட் இன்றைக்கி. But whatever it maybe, நெகட்டிவ்ல போகாமல் இருந்தால் சந்தோஷம். அது எல்லாமே நம்ம சார்ட்டை பார்க்கலாம். அதே மாதிரி செக்டர் வைஸ் பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு சில செக்டர் நல்லா பண்ணியிருந்தது, சில செக்டர் சுமாராக இருந்தது. இன்றைக்கி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் செக்டர்னு பார்க்கும்போது வந்துட்டு ரியாலிட்டி 2.41% வந்து நல்லா போயிருந்தது. அந்த செக்டரில் இருக்கிற ஆனந்த்ராஜ், ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னாக்கா 9.98 கிட்டத்தட்ட 10% சொன்னால் செமையாக வந்து மேலே வந்திருந்தது. அதே மாதிரி ரிமைனிங் ஸ்டாக் இந்த செக்டரில் வந்து ப்ரெஸ்டீஜ், பிரிகேட், டிஎல்எஃப், ஓப்ரா எல்லாமே வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தது. ஸோ மிக்ஸ்டாக பார்க்கும்போது வந்துட்டு சிலது க்ரீன் சிலது ரெட்டில் இருந்தால் கூட வந்து ஓவராலாக வந்து எந்த அளவு பெரிய ஒரு சிக்னிஃபிகண்ட் ரெட் அண்ட் க்ரீன் கிடையாது. ஸோ மார்க்கெட் கொஞ்சம் ஒரு டல்லாக தான் இருக்குது. பார்க்கலாம், மொமெண்டம் கெயின் ஆகும்னு நினைக்கிறேன். ஓவரால் டைரக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி L&T பார்த்தோம் இல்லையா, அந்த புல்லட் ட்ரெயின் அதுக்கான ஆர்டர் கிடச்சிருந்ததுன்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு 0.5% தான், பெரிய அளவில் வந்து ஒன்றும் ஏறவே இல்லை. ஒரு 5 டேஸுக்கு அப்படின்னு பார்க்கும்போது 1.32%. ஸோ சில டைம் நியூஸ் முன்னாடியே வந்துருன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த வகையில் இந்த ஏரியாலெல்லாம் பார்க்கும்போது வந்து மேபி வந்து முடிச்சுட்டாங்களோ, ஆட்டம் போட்டு முடிச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது இந்த அப் சைட் மட்டும் பார்க்கும்போது. ஓகே, எனிவே இதெல்லாம் நம்ம மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய கூத்து தான், சகஜம், நம்ம தான் பழகிக்கணும். ஓகே, ஓவரால் டைரக்ஷன் பார்க்கலாம். ஸோ Nifty பொறுத்த வரைக்கும் அந்த 25,000 வந்து பழைய டார்கெட் வந்து இப்போ சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணுது. நம்ம சொல்லியிருந்தோம் 25,000 இந்த மாதிரி க்ராஸ் பண்ணிச்சுனாக்கா 25,500 கண்டிப்பாக போயிடும் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழைய ஸ்விங் வந்து இந்த 25,000 இந்த 150 இந்த ரேஞ்சில் வந்து செம்மையாக வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்குது. யூஸ்வலி இது வந்து ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்னு எதிர்பார்த்தது. ஒரு சின்ன ட்ரிகர் தேவைப்படுது இந்த இடத்துல. மேபி வந்து 17ஆம் தேதி கூட இருக்கலாம். இந்த ஃபெட்டில் வந்து ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சி அதனால் வந்து அவங்க மார்க்கெட் ஏறுறது பார்த்தா நம்ம மார்க்கெட்டிங் ஏதாவது ஒரு ட்ரிகர் கிடச்சி நல்லா மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் அவங்க மார்க்கெட் நியூஸ் என்ன சார் அப்படின்னா கூட வந்துட்டு கண்டிப்பாக ரிஃப்ளெக்ஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த வகையில் சொல்கிறேன் நான். தென் வந்து Bank Nifty பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹை வந்து 55,019. ஸோ எது 55,000 நம்ம ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு கரெக்டாக ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கழுதை தேஞ்சு கட்டெருமான கதையாக சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த கேண்டில் சைஸ் பாருங்க, அப்படி சின்ன சின்னதாக வந்து நீங்கள் என்ன ஒரு சின்ன ஒரு மைனர் டோஜி கணக்கில் வந்து வந்து முடிஞ்சிருக்கு மார்க்கெட்டு. பெரிய ஒரு வால்டல் கிடையாது இன்னைக்கு. பார்க்கலாம், மேபி இதுக்கு மேலே வந்து வர்றதுக்கு வந்து நல்லா வருதான்றதை எதிர்பார்க்கலாம்.
தென் நம்முடைய ஐடி பார்க்கும்போது, ஸோ அந்த ஸ்விங் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து இந்த பழைய ஸ்விங் வந்து ஒரு சின்ன ஒரு ரெசிஸ்டன்ஸ், மைனர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மைனஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்குது. எதிர்பார்ப்போம் மேல் கொண்டு மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் வந்து மிட் அண்ட் ஸ்மால் 400, இது வந்து mid cap 150, small cap 250, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். ஸோ இது நல்ல ஒரு ப்ராக்ரஸில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து 99 பாயிண்ட் வந்து நல்ல ப்ளஸில் வந்து இருக்குது. ஸோ அந்த பழைய ஸ்விங் ஹைக்கிட்டே தான் இருக்குது இதுவும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி, அது பேங்க் Nifty யாக இருக்கட்டும், Nifty ஐடியாக இருக்கட்டும், Nifty யாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழைய ஸ்விங் ஹை கிட்ட வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கு. பார்ப்போம். இதுதான் நம்முடைய ஓவரால் மார்க்கெட் சங்கதி. ஸோ பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. லாஸ்ட் செஷனில் வந்து DOW வந்து 273 point minus, S&P500 just ஒரு 3 பாயிண்ட் மைனஸு, NASDAQ வந்து 98 பாயிண்ட் வந்து ப்ளஸில் போயிருந்தது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அவங்க மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இண்டெக்ஸ் S&P500 ஆகட்டும், NASDAQ எல்லாமே வந்துட்டு ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஸோ NASDAQ லாம் பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் லாஸ்ட் செஷன் கூட ஒரு ஆல் டைம் ஹை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஸோ அவங்க மார்க்கெட் நல்ல ஒரு சூப்பர் பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டோடு இருக்குது. இந்த ஃபெட் கட் வந்து அதை வந்து எதையும் கலைச்சிடக்கூடாது, மோஸ்ட்லி வந்து வாய்ப்பு கிடையாது. எனக்கு ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எதிர்பார்க்குறேன் கட் பண்ணுவாங்கன்ட்டு, அது வந்து ஒரு நல்ல பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி அவங்களது வந்து நல்ல ஒரு பூஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ அது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்டில் இருக்கும். ஸோ மேபி மார்க்கெட் மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரிஃப்ளெக்ஷன் நம்ம மார்க்கெட்டில் வரும்போது 25,500 வந்து Nifty வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ரைட். ஸோ நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு 4 ஸ்டாக் இந்த F&O செக்டரில் இருக்க ஒரு top 2 gainers and top 2 losers பார்ப்போம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி ஐடியா வேண்டாம், ஐடியா வந்து ஒரு பென்னி ஸ்டாக்னால அதை தவிர்த்து எஸ்பிஐ அண்ட் டியூப் இந்தியா பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைட்டை வந்து Bandhan bank and Cipla 1 by 1 பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு எஸ்பிஐ கார்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து 5.13% இது நல்லா வந்து அப் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட்டு ஒரு 2 செஷன் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்லா அப்போயே வந்து நல்ல ஒரு டெசைசிவ் க்ரீன் கேண்டில், இன்றைக்கி அதை விட நல்ல ஒரு டெசைசிவ் க்ரீன் கேண்டில். ஸோ அதோட இமீடியட் டார்கெட் பார்த்தீங்கன்னாக்கா 920 இருக்கும். ஸோ இது வந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டபிள்யூ ஃபார்மேஷன் மாதிரி இருக்குது இல்லையா? சரி. ஸோ அந்த வகையில் வந்து இது கண்டிப்பாக 920க்கு வந்துடும். ஃபர்தராக மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக டர்ன் பண்ணும்போது இந்த இடம் வந்து 1000 வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இமீடியட் டார்கெட் வந்து 920. தென் டியூப்ஸ் இந்தியா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரயில்வே செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான். L&T வந்து எல்லா இதுலேயும் இருக்காங்க. பட் இன்றைக்கி ரயில்வே ப்ராஜெக்ட் கிடைச்சா கூட பெர்ஃபார்ம் பண்ணல. பட் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக ரயில்வே செக்டரில் இருக்கிறது இன்றைக்கி நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. 3.80% வந்து நல்ல ப்ளஸ் ஆயிருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேனலில் ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. நான் இந்த கேண்டில்லாம் வரும்போது கூட சொல்லியிருந்தேன், இந்த அடுத்த ஒரு டெசிசிவ் கேண்டில் வரணும்னு சொல்லிட்டு, இது பிரேக் வச்சு நல்லா வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே வந்துட்டு நல்லா வந்து அப்சைட்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதோட இமீடியட் டார்கெட் வந்துட்டு 3600 வந்து நெக்ஸ்ட் டார்கெட்டாக இதோட இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
தென் அதே மாதிரி பந்தன் பேங்க். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் சைட் சேனலில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து 1.66% டவுனில் இருக்குது. ஸோ எகைன் இது வந்து பெரிய டவுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது, because already இது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ இமீடியட் டார்கெட் அப்படின்னாக்கா டவுன் சைட் டார்கெட் வந்து 155 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சிப்லா. ஸோ சிப்லா பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மேலே வரும்னு எதிர்பார்த்த இடத்துல வந்து இது ஏன் இங்கே இவ்வளோ கேண்டில் வந்து அவுட் ஆஃப் the channel இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா? அவுட் ஆஃப் the channel இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்கள், ஒரே ஒரு கேண்டில் தவிர மற்ற எல்லா கேண்டிலும் அந்த ரெட் கேண்டில்லாம் பாருங்கள், அங்கே நல்ல மேலே போனது எகெயின் வந்து சஸ்டெயின் பண்ண முடியல, closing within the channel. So அது வந்து ஒரு நல்ல ஒரு அப்சர்வேஷன் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ எகெயின் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோனாக வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த சேனலோடைய பாட்டம் கிட்ட தான் இருக்குது. ஸோ இமீடியட் டவுன் சைட் வந்து 1540ஆக இருக்கும். இப்போ வந்து 548. ஸோ ஒரு 8 ருபீஸ் வந்து பெரிய விஷயம் கிடையாது. மேபி இதை டச் பண்ணிவிட்டு மேபி திருப்பவும் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ I hope இந்த நாலு ஸ்டாக் உங்கள் போர்ட்ஃபோலியோ இருந்ததுனாக்கா நீங்கள் ஒரு முறை ஒரு ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ஸோ அதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மோட்டிவேஷனாக இருக்குது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, bye. Thank you.